क्या हम नहीं पूछ सकते?
मोबाइल नीचे करो।
क्यों?
அகமதாபாத்ல இருக்க சோலா சிவில் மருத்துவமனையில ஒரு பெண் மருத்துவர் நோயாளியுடைய தந்தையை அறைந்த அதிர்ச்சியூட்டும் சம்பவம் நடந்தேறியிருக்கு. இந்த சம்பவத்தின் வீடியோ காட்சிகள் இப்போ சோசியல் மீடியால வெளியாகி பேசு பொருளாகி இருக்கு. இரவு 9 மணி அளவுல அஜய் சாவ்தா என்பவர் தன்னுடைய மகளுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்துக்காக மருத்துவமனைக்கு குடும்பத்தோட அழைச்சிட்டு வந்திருக்காரு. தன்னுடைய மகளுக்கு அதிக காய்ச்சல், மூச்சு திணறல் இருந்ததால கவலைப்பட்டிருக்காரு. ஆரம்பத்துல அங்க மருத்துவமனையில யாருமே இல்லாததால அவருடைய குடும்பத்தினர் ஒரு பெண் மருத்துவர் வர வரைக்கும் காத்திருந்திருக்காங்க. மருத்துவர் வர்றதுக்கு முன்னாடியே அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களோட அஜய் சாவ்தா குடும்பத்தினருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. தெர்மாமீட்டரை கூட ஒழுங்கா வைக்கல அப்படின்னு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. பெண் மருத்துவர் வந்த உடனே ஊழியர்கள் தெர்மாமீட்டரை கூட ஒழுங்கா வைக்கலன்னு இவங்க குற்றச்சாட்டை முன்வைக்க மருத்துவரும் ஊழியரை கண்டிச்சிருக்காங்க. இந்த காட்சிகளை அஜய் சாவ்லாவுடைய சகோதரர் வீடியோவா பதிவு செஞ்சுட்டு இருக்கும் போது அதை பார்த்த பெண் மருத்துவர் உன் மொபைல கீழே போடுன்னு சொல்லியிருக்காங்க. சாவ்தாவும் அவருடைய சகோதரரும் மறுத்திருக்காங்க. இதனால ஆத்திரமடைந்த அந்த பெண் மருத்துவர் திடீர்னு முன்னோக்கி வந்து அவரை அரைஞ்சிருக்காங்க. அரைஞ்சது மட்டும் இல்லாம அந்த குழந்தைக்கு சிகிச்சை அளிக்க மறுத்து அந்த பெண் மருத்துவர், நீங்க என்கிட்ட தவறா நடந்துக்கிட்டீங்க, நீங்க யார்கிட்ட வேணா போங்க, இனிமே என்னால அந்த குழந்தைக்கு சிகிச்சை தர முடியாதுன்னு வாக்குவாதம் செய்யக்கூடிய காட்சிகளும் அதுல இடம்பெற்றிருக்கு. இந்த காணொலி இப்போ இணையத்துல அதிகமா பகிரப்பட்டுட்டு வருது. என்னதான் வாக்குவாதம் இருந்தாலும் ஒரு நோயாளியுடைய தந்தையை அறையிறது, நோயாளிக்கு சிகிச்சை அளிக்க மறுக்கிறது ரொம்பவே தவறு அப்படின்னு அந்த பெண் மருத்துவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. குழந்தையுடைய தந்தையை தாக்கி காய்ச்சலால பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு சிகிச்சை அளிக்க மறுத்ததா கூறப்படக்கூடிய புகாரின் பேர்ல அகமதாபாத்ல இருக்க சோலா சிவில் மருத்துவமனை மருத்துவர் இப்போ இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க.
क्या हम नहीं पूछ सकते?
मोबाइल नीचे करो।
क्यों?
उतर ले।
मोबाइल क्यों हम नीचे करें?
सिक्योरिटी गार्ड तो कुछ करता ही नहीं है।
इधर आ जाओ,
क्यों मोबाइल आप चिल्ला, हमने आपसे बोला कि
मैं आपके बच्चे का इलाज नहीं करूंगी क्योंकि आप मुझसे बदतमीजी कर रहे हैं।
हमने क्या बदतमीजी?
क्या हम नहीं पूछ सकते?
मोबाइल नीचे करो।
क्यों?
उतर ले।
मोबाइल क्यों हम नीचे करें?
सिक्योरिटी गार्ड तो कुछ करता ही नहीं है।
इधर आ जाओ,
क्यों मोबाइल आप चिल्ला, हमने आपसे बोला कि
मैं आपके बच्चे का इलाज नहीं करूंगी क्योंकि आप मुझसे बदतमीजी कर रहे हैं।
हमने क्या बदतमीजी?